ஓம் ஸ்ரீ பதினெட்டாம் படி கருப்பண்ண சாமியே போற்றி போற்றி போற்றி.
என் அன்பு பிள்ளையே, உன்னை மற்றவர்கள் முன்னிலையில் அவமானப்படுத்த வேண்டும் என்று போலியான உறவு உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறது. உன் அப்பன் கருப்பண்ணசாமி இன்று உனக்கு அந்த போலியான உறவை அடையாளம் காண்பித்து கொடுப்பதற்காக வந்திருக்கின்றேன். உன்னை இந்த விஷயத்தில் இருந்து காப்பாற்றுவதற்காக நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னை மற்றவர்கள் முன்னிலையில் தவறாக சித்தரிக்க வேண்டும் என்று முயற்சிகளை ஒருவர் செய்து கொண்டிருக்கிறார் என்றால் அவர்கள் எப்பேற்பட்ட மனிதர்கள் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வளவு எளிதாகவெல்லாம் இதனை நீ செய்துவிட முடியாது. ஏனென்றால் ஒருவரின் குணத்தை அவ்வளவு எளிதில் மற்றவர்களுக்கு முன்னிலையில் மோசமாக காட்டிவிட முடியாது என் பிள்ளையே. அப்படி அவர்கள் உனக்கு காண்பிக்க முயற்சி செய்கிறார்கள் என்றால் அவர்களிடத்திலே இருந்து நீ கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். அதைத்தான் இந்த அப்பன் கருப்பண்ணசாமி உனக்கு இன்று காட்டித்தர வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, அப்படி இந்த வாழ்க்கையில் உன்னை இது போன்ற தவறாக சித்தரிக்க நினைப்பது யாராக இருக்க முடியும் தெரியுமா? உன்னுடைய கஷ்டத்தை கண்டும் காணாமலும் இருக்கக்கூடிய ஒரு நபர்தான் அது. நீ மற்றவர்கள் முன்னிலையில் அவமானப்படுவதைக் கண்டு சந்தோஷப்படுவதற்கு ஒருவர் துடித்து கொண்டிருக்கிறார் என்றால் அவர் யாராக இருக்க முடியும்? வெளியிலிருந்து யாராவது வந்துவிடப் போகிறார்களா என்றால் நிச்சயமாக கிடையாது. என் அன்பு பிள்ளையே, இதுவெல்லாம் உன்னோடு உடன் இருந்து கொண்டு நல்ல பிள்ளை போல சிரித்து பேசிக் கொண்டிருக்கிறார் அந்த ஒருவர். அவர்தான் எப்பொழுதும் ஒருவர் மற்றவர்களுக்கு உதவி செய்தாலும் தன்னை விட இவர்கள் வாழ்க்கையில் முன்னேறிவிடக்கூடாது என்பதில் மிக கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நபர். இதைத்தான் இவரும் செய்கின்றார்கள். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் அவர்களை விட நீ வாழ்வில் உயர்ந்த இடத்திற்கு சென்றுவிடக்கூடாது என்பதில் அவர்கள் அத்தனை கவனத்தோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் என் அன்பு பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற சில நட்புகளை நீ பத்திரமாக வைத்து கொள்ளாவிட்டாலும் அவர்களிடத்தில் இருந்து எதுவும் கேட்காமல், எந்த எதிர்பார்ப்புகளும் இல்லாமல், அவர்கள் ஏதேனும் சூழ்ச்சிகள் செய்தால் அதனை பெரிதாக எடுத்து கொள்ளாமல் வாழ நீ எப்பொழுதும் கற்றுக்கொள்ள வேண்டும்.
ஏனென்றால் உண்மை எது போலி எது என்று அத்தனை சுலபமாகவெல்லாம் உன்னால் கண்டுபிடிக்க முடியாது. இன்று இருக்கின்ற சூழ்நிலையில் அதனை கண்டுபிடிப்பது அத்தனை எளிதான விஷயம் கிடையாது. இங்கு யாருக்கும் அடுத்தவர்கள் வாழ்க்கை பற்றி எந்த கவலையும் கிடையாது. நாம் இப்படியெல்லாம் செய்கிறோமே, இதனால் அவர்கள் வாழ்க்கை பாதிக்குமே என்று யாருமே சிந்திப்பது கூட கிடையாது. அதனால் என் அன்பு குழந்தையே, நான் சொல்கின்ற விஷயத்தை சரியாக நீ புரிந்து கொண்ட பிறகு உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அந்த போலியான உறவை நீ தூக்கி எறிய வேண்டும். இவர்களிடத்தில் எப்பொழுதும் நல்ல பெயரை வாங்கி எதையும் நீ சாதிக்கப் போவது இல்லை என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுது எல்லாம் உனக்கு மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்கள் சற்று மன தடுமாற்றத்தை ஏற்படுத்துகிறதோ அப்பொழுது எல்லாம் ஒரு நிமிடம் அமைதியாக அமர்ந்து யோசித்துப்பார். இவர்கள் இது போன்றெல்லாம் செய்வதற்கு யார் இடம் கொடுத்தார்கள் என்று சிந்தித்துப்பார். இவர்கள் இந்த வாழ்க்கையில் இத்தனை பெரிய பொறுப்பு யார் கொடுத்தது என்று சற்று சிந்தித்து பார்த்தால் உனக்கு முதலில் உண்மை தெரியும். என் அன்பு பிள்ளையே, நீ கொடுக்காமலா அவர்கள் உன் வாழ்க்கையில் நுழைந்தார்கள்? நிச்சயமாக நீ கொடுத்ததன் பலன்தான், அவர்களை தேடி நீ சென்றதன் பலன்தான் இன்று உனக்கு இத்தனை பெரிய அவமானத்தை தேடி கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது. என் அன்பு பிள்ளையே, ஒருவரோடு ஒன்றாக பழகிவிட்டு அவர்களுக்கு கெடுதல் செய்ய நினைப்பது அத்தனை சுலபமாக யாருக்கும் வந்து விடாது. அதுபோலத்தான் இவர்களுக்கு மனநிலை இருக்கின்றது. ஏனென்றால் அது நிச்சயமாக என் பிள்ளையே நீ என் பிள்ளையே நீ எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும். இதை நேரடியாக அவர்களிடம் கேட்டால் நான் அப்படி இல்லை என்று சொல்லி, எதற்காக எனக்கு இப்படி செய்கிறாய் என்று சொல்லி மன்றாடி நீ இங்கு எதையும் சாதிக்கப் போவது இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ அப்படி இல்லை என்று தெரிந்துதானே இந்த வேலையை செய்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது அவர்களிடத்தில் மேலும் மேலும் நான் அப்படி இல்லை என்று சொல்லி நீ விவாதிக்க இங்கே எதுவுமே இல்லை என்பதில் முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலையில் வாழ்க்கையில் உனக்கு கொடுத்திருக்கின்ற பல நல்ல விஷயங்களை எல்லாம் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு வந்து கொண்டிருக்கிறது யாருக்காகவும் இந்த வாழ்க்கை ஒருபோதும் தொலைத்து விடாதே. ஒருபோதும் யார் என்ன சொன்னாலும் சரி, யார் எந்த விஷயத்தை உன்னிடம் பேசினாலும் சரி, அதில் இருக்கின்ற உண்மை தன்மையை என்னவென்று தெரிந்து கொண்டுதான் நீ அடுத்தவர்களிடத்திலே கேட்க வேண்டும். ஒருவரை பற்றி ஒருவர் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்கிறார் என்றால் அது என் பிள்ளையே நீ கவனித்து கொள்ளாமலும் விட்டு விடாதே. அவர்கள் சொல்கின்ற வார்த்தைக்கான அர்த்தங்களை புரிந்து கொண்டு சரியான பதிலை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அவர்கள் உனக்கு வீசிய வலைக்குள் சிக்கிக் கொள்ளாதே என் பிள்ளையே, கவனம் மிகவும் அவசியம் என்று கூறிய போதும் இந்த மனிதர்களிடம் அதிகமாக பேசும் பொழுதும் அதிக கவனம் தேவை என்பதை நீ மறந்து விடாதே. இவர்கள் எப்பொழுது யார் வாழ்க்கையை கெடுப்பது என்றல்லவா கங்கணம் கட்டி கொண்டு திரிகிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளைகளை இவர்களுடைய வாழ்க்கையில் நீ அதிகமாக இடம் கொடுத்து வைத்திருக்காதே. பின்னால் அவதிப்படுவது நீ மட்டும்தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களின் எண்ணங்கள் என்ன தெரியுமா? நான் அவர்களுக்கு இருக்கின்ற இடத்தில் நம்மைத்தான் உயர்வாக எல்லோரும் பேச வேண்டும், இவர்களை யாரும் உயர்வாக பேசிவிடக்கூடாது என்பதுதான். எந்த சூழ்நிலையிலும் நம்மை விட இவர்கள்தான் பெரியவர்கள் என்று யாரும் நம்பிவிடக்கூடாது. என் அன்பு பிள்ளையே, தற்பெருமை அடித்து கொண்டு இருக்கின்ற உலகம் தனக்கு மட்டும்தான் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று நினைத்து கொள்ளும். ஆனால் என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள உன் அப்பன் எப்பொழுதும் உனக்கு துணையாக நிற்கின்றேன். நீ எப்பொழுதும் சரியான விஷயங்களை நோக்கி பயணம் செல்வாயானால் நிச்சயமாக என்றென்றும் இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. யாரை பற்றியும் கவலைப்படாதே, எதை பற்றியும் கவலைப்படாதே. இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகள் இருக்கும் வரைக்கும் தொடர்ந்து வந்து கொண்டேதான் இருக்கும் என்பதை மறந்து விடாதே. இது உன் வாழ்க்கை, இது உன்னுடைய பயணம் என்பதை மட்டும் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். சில விஷயங்களை தெளிவாக இப்படி செய்யாமல் விட்டால் உனக்கான வெற்றியை நான் எப்படி கொடுப்பது? எனவே அப்பன் சொன்ன மாதிரி எல்லா விஷயங்களையும் சரியாக செய்தாய் என்றால் உனக்கான வெற்றி உன்னை தேடி வரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவர்களின் நோக்கம் என்ன தெரியுமா பிள்ளையே? எந்த ஒரு நேரத்திலும் இது போன்ற போலியான உறவுகளுக்கு மத்தியில் சற்று கவனத்தோடு தான் நாம் இருக்க வேண்டும். குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு பிரச்சனைகளை பேச வேண்டும் என்பதற்காக மற்றவர்களை மட்டம் தட்டி பேசுவார்கள். இவர்கள் உன்னை மட்டம் தட்டி பேசும் பொழுது நீ என்ன செய்ய வேண்டும்? கண்ணீர் வடித்து மூலையில் முடங்கி கிடக்க வேண்டுமா? அப்படி இல்லை. என் பிள்ளையாக இருந்தாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, எந்த நேரத்தில் உன்னை முடக்க நினைக்கிறார்களோ அதே நேரத்தில் உன்னை அவமானப்படுத்த துடிக்கிறார்களோ அந்த நிமிடம் என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை நீ ஆச்சரியப்படும்படி நீ பார்க்கப் போகிறாய். என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பனின் அனுமதியின்றி எந்த ஒரு அணுவும் உன்னை நெருங்கிவிட முடியாது. அப்படி உன்னை நெருங்கி வருவது என்றால் அது நீயாகத்தான் அதனை வம்படியாக இழுத்து கொண்டாய் என்று அர்த்தம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதில் புரிந்து கொண்டு இனி வரவேற்கின்ற ஒவ்வொரு நாட்களையும் நீ சந்தோஷமாக எதிர்கொள்ள வேண்டும். நீ தேடிச் செல்லக்கூடிய வாழ்க்கையானது உனக்கான அனைத்தையும் நல்லபடியாக அமைத்து கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. இனி உன் வாழ்வில் வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களையும் எதிர்கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும். இந்த கருப்பனின் ஆசீர்வாதமும் அன்பும் துணையும் உனக்கு என்றென்றும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.